Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்பதை நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் சிம்பிளான ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிபூர்ணமான இறையர்களை நீங்கள் பெற முடியும் அப்படின்றதை நான் சித்தர்கள் வாக்கின்படி தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னு பார்க்கும்பொழுது முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காமல் இருக்கணுங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, மன உறுதியோடு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் நான்காம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார்கள். இது தவிர ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏழாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க.
மேலும் ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு பகைமை நிலை மாறி நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமையான உணர்வுகள் எல்லாமே மாறி உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழ்நிலைகள், நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப காலமா அனுபவிச்சிருக்கக்கூடிய சில டென்ஷன்ல இருந்து இன்னைக்கு நீங்க ரிலீஃப்ஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தை பருவ நண்பர்கள் சில பேர் நீங்க சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றிக்கொள்ள சரியான தருணம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களது டென்ஷன்ல இருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபட முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் சில மாற்றங்கள் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. சில மாற்றங்களை செய்தே தீரணும்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்க வீடு தேடி சில நல்ல சந்தோஷமான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நிதி உதவிகள் அவர் உதவி வந்து உங்ககிட்ட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உங்க மனசுல அதை வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக ரீதியான நட்புறவுகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. புதிய புதிய கான்டாக்ட் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்பு வட்டாரம் பெருகும் நாளாக உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் சரி அந்த காரியத்தை எளிதில் முடித்து வெற்றிகளை காணக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பெரும்பாலான காரியங்களை இந்த தினம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தினசரி டைம் டேபிளிலிருந்து விடுபட்டு உங்க நண்பர்களோட கொஞ்சம் அவுட்டிங் போறதுக்கு உகந்த நாளுங்க. அதற்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில நீங்க உங்க மனக்கவர்ந்த காதலரை எந்நேரமும் குற்றம் சொல்லிட்டே இருக்கிறத அந்த குணத்தை வந்து தவிர்த்து விட வேண்டியது இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையாக்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவுங்க. இல்லைன்னா நீங்க அமைதியா இருந்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சக ஊழியர்கள் சொல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் ஆலோசனைகள் அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்குங்க. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக மேன்மையான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்க பூர்வீக சொத்துக்களை நீங்கள் வாங்குவதோ அல்லது விற்பதோ செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது அமையுது நண்பர்களே. அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண ஆனவர்களுக்கு திருமண உறவுகள் பாதிக்காமல் இருக்க உறவினர்கள் மூலமாக சில வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் அந்த வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக தான் உங்கள் இல்லற வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாருடனும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இல்லற வாழ்க்கையை நீங்கள் இனிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. வியாபாரத்தில் கஸ்டமருடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அலுவலக பணிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. வியாபாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே.
உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் இன்னைக்கு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வேலை பணிகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு புதிதாக நட்புறவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அனைவரையும் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. சாம்பல் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பயன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை சிறப்பாக நீங்கள் நிறைவேற்றி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகம் நமது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிபுரிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உயரதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழும் நாள் இன்றைய தினங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பிசினஸ் ரீதியான நட்பு உறவுகள் இன்றைய தினம் மேலும் விரிவடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிசினஸ் இன்றைய தினம் உங்களது நட்புறவுகள் மூலமாக எக்ஸ்பெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க பேச்சு திறமையும் அதிகரிக்குங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் பேச்சு திறமை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கை மனசுல இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எல்லா காரியங்களையும் ஜெயிக்க முடியுங்க. எனவே தன்னம்பிக்கை இழக்காமல் இருக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சண்டைகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளை இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க மாத்திக்க முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.